Bigg Boss வீட்டில் இருந்து மன உளைச்சல் காரணமாக தானா முன் வந்து ஓவியா வெளியே வந்துட்டாங்க. ஓவியா வெளியே வந்ததுக்கு பல காரணங்கள் சொன்னாலும் முக்கியமான காரணம் ஆரவ் தாங்க. ஓவியாவை காதலிக்கிற மாதிரி நடித்து பொய்யான அன்பை காட்டினாரு. இதெல்லாம் பொய்ன்னு தெரியாமல் ஓவியா உண்மைன்னு நம்பி லவ் பண்ணி கடைசியில் மனநலம் பாதிக்கப்பட்டவராக வெளியே வந்தாங்க. ஓவியா Bigg Boss வீட்டிலேருந்து வெளியே போனதுக்கப்புறம் எல்லாரும் ஓவியா போனதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லி அழுதாங்க. முக்கியமாக ரைசாவை சொல்லலாம். இந்த நிலையில் ஆரவும் ரைசாவும் பேசிகிட்டு இருக்கும்போது ஆரவ் கிட்ட நீங்கள் ஓவியாவை லவ் பண்ணீங்களா இல்லையான்னு ரைசா கேட்டாங்க. அதுக்கு ஆரவ் சத்தியமாக அப்படி ஒரு எண்ணத்தில் நான் ஓவியா கிட்ட பழகலன்னு சொன்னார். உடனே ரைசா அப்புறம் ஓவியா கிட்ட நீங்கள் ஏன் அவ்வளோ க்ளோஸாக இருந்தீங்கன்னு கேட்க அதுக்கு ஆரவ் ஆமாம் நான் ஓவியா கிட்ட ரொம்ப க்ளோஸாக தான் இருந்தேன், நான் அப்படி இருந்திருக்க கூடாது, அது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ தான் புரியுது, இனிமேல் எந்த பொண்ணுக்கிட்டேயும் நான் அப்படி பழக மாட்டேன், ஓவியாவை அது இந்த அளவுக்கு பாதிக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ஒரு விதத்தில் பார்த்தா நான் ஓவியாவுக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு தான் சொல்லணும்னு சொல்லி ஃபீல் பண்ணார். பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்போ உட்காந்து ஃபீல் பண்ணி என்னங்க பிரயோஜனம்? இதை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.